உயர் சபை கொண்டவா உயர் சபை அமர்ந்து, உன்னத சபை அமர்ந்து, உத்தம சபை அமர்ந்து, சத்திய சபை அமர்ந்து நித்தியமும் பயணப்படுகின்ற அற்புதமான நிகரில்லா சபைகளை அற்புதமாக கிளை சபைகளை ஆங்காங்கே பரப்புகின்ற அற்புதமான அத்தகைய அருட்பயணத்தை, சிவபயணத்தை, சிவப்பிரபஞ்ச மகா பயணத்தை உன்னதமாக உயர்வாக உத்தமமாக உயர் சூட்சமத்தில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான அற்புதமான அத்தகைய நடை நடந்து, நடையாய் நடந்து, உயர் நடை நடந்து, உன்னத நடை நடந்து, உத்தம நடை நடந்து உயர் பிரபஞ்சம் முழுவதும் வலம் வந்த அற்புதமான அத்தகைய பேரானந்தன் திருவடியை, பெருமகா ஆற்றலின் திருவடியை யுக யுகமாக நடந்து கொண்டிருக்கின்ற இணையில்லா திருவடியை போற்றி புகழ்ந்து திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து மகிழ்ந்து மகிழ்விக்கின்ற அகத்தியத்தின் திருவடியை இயல்பிலே வாழ்ந்து வருகின்ற இணையில்லாமல் ஈடு இணையில்லாமல் அற்புதமாக தேவாதி தேவர்களையும் சித்த பெருமக்களையும் உடன் வைத்து உயர் மாற்ற நிகழ்விற்காக, உன்னத மாற்ற நிகழ்விற்காக, உயர் யுகம் அமைவதற்காக அத்தகைய உயர் நிலை கொண்ட நிலையிலும் அற்புதமாக அத்தகைய இடர் நிலையிலும் இன்னல் நிலையிலும் பஞ்ச இந்திரியங்களால் அற்புதமாக ஈர்க்கப்பட்டு அதன் வழி சென்று வினை நிலைகளை சுமந்து வேற்று நிலைகளை நோக்கி பயணப்படுகின்ற அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட மாந்தர்களை எல்லாம் உயர்வாக உன்னதமாக உத்தமமாக உயர் சூட்சமத்தால், இறை சூட்சமத்தால், இறை மகா சூட்சமத்தால், அகத்திய பேராற்றல் கொண்ட பெருமகா சூட்சமத்தால் அத்தகைய நிலைகளை எல்லாம் தகர்த்தெறிய செய்து தானம் தர்மம் தவம் சிவம் என்கின்ற வார்த்தைகளை உட்புகுத்தி உயர்வான உன்னதமான உயர் சபையிலே இணைந்து உத்தமமாக அத்தகைய நிலைகளெல்லாம் நற்செங்கல் கற்களாக வைத்து அற்புதமாக உயர் சபையை வடிவமைக்கின்ற உன்னதமான இடம் தனில் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் ஜெகத்தியத்தின் ஜெக பேரரசின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நற்சற்சங்க இறை சற்சங்க சிவமகா அகத்திய சற்சங்க நிகழ்விலே மகிழ்வித்த அகத்தியத்தின் அற்புதமான திருவடிகளை மகிழ்ந்திருந்து பணிந்து நின்று அற்புதமாக வணங்கி நின்று உயர்வானவனே போற்றி, உன்னதமானவனே போற்றி, சத்தியமானவனே போற்றி, சகலமும் ஆனவனே போற்றி போற்றி போற்றி, சர்வேச நிலை கொண்டவனே போற்றி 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 என அனைத்துமான அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக என அகத்திய பெருமகனாரின் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். அகதி சாய நமோ நமக.
பிரபஞ்ச உயர்ஞான சபைதனில் கண்ட நல் முழுமதி பெருவிழா ஏற்றமுடன் கோமாதா பூஜையோடு நற்பிரம்ம வேலைதனில் துவங்கி பிரம்ம வேலையாகவே இவ்வேலைதனை நகர்த்தி கொண்டு வரும் அற்புதமான தேவகணங்கள் அமர்ந்து நடத்தும் சத்சங்க நிகழ்வுதனில் நிகர் நிலையில்லா சபைதனில் நிலை கொண்ட ஆசிகள் அகத்தியன் யாவருக்கும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.